எவ்வாறான சூழ்நிலையில் இருந்தாலும், உயிர் போகக்கூடிய தருவாயிலே இருந்தாலும் அதை காப்பாற்றக்கூடிய, அங்கிருந்து நம்மளை ரட்சிக்கக்கூடிய அரும்பெரும் செயல் செய்யக்கூடியவள் கிராதவாராகி. ரொம்ப சிரமமான காலகட்டங்களிலே நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவளும், அதே மாதிரி பகை முடிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இந்த கிராத வாராகிய வழிபாடு செய்தால் அவர்களின் பகைவர்கள் தவிடுபொடியாகிறார்கள். இந்த கிராத வாராகியின் ஜபமும் பூஜையும் யார் செய்தாலும் அவர்களுக்கு அம்பாள் வராக ரூபத்திலே காட்சி கொடுப்பதாக பெரிய மகான்கள் மற்றும் குருமார்கள் சொல்லி அடியனுக்கும் வந்து கேட்டிருக்கிறேன். நம்மளை பார்த்து பொறாமைப்பட்டு நம்மளோட வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நம்மளை விட்டு தானாக விலகி செல்வார்கள். எந்த காரணமும் இல்லாமல் அவர்கள் விலகி செய்வாங்க. நிச்சயமாக அது நல்லது. அந்த சமையல் செய்த பாத்திரத்தை மாற்றாமல் அந்த வெதுவெதுப்பு சுதுத்தன்மையோடு எடுத்துகிட்டு வந்து நைவேத்தியம் செய்து இந்த கிராதவாராகிய யார் வழிபாடு செய்தாலும் அவர்களுக்கு திருஷ்டி தோஷம், சத்ரு தொல்லை வாழ்நாளிலே ஏற்படவே ஏற்படாது. சீதலேத்வம் ஜெகன்மாதா, சீதலேத்வம் ஜெகத்பிதா, சீதலேத்வம் ஜெகதாத்ரி, சீதலாதேவியே நமோ நமக. என் குருநாதர் காமாட்சிதாச சுவாமிகளின் திருப்பாத கமலம் சரணம். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமோ வராகி. இந்த அறுபத்தி நான்கு வாராகி விசேஷ தொகுப்பிலே இன்றைய தினம் நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அம்பாலானவள் வாராகியின் சொரூபமாக இருக்கக்கூடிய கிராத வாராகி என்று அழைக்கப்படக்கூடிய அன்னை வாராகி. கிராத வாராகி வனம், வனம் சார்ந்த பகுதிகள், வனவாராகி என்று குறிப்பிடப்படக்கூடியவள் அன்னை கிராவா கிராத வாராகி. இந்த வனவாராகி கிராதவாராகி வனம் சார்ந்து வாழக்கூடியவள் மட்டுமல்லாமல் திருஷ்டி தோஷம் இதிலிருந்து காக்கக்கூடியவள். Evil eye power, negative energy, negative power என்று யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவ்வாறு நாம் அருகாமையில் நமக்கு சுற்றி இருக்கக்கூடியவர்களிடமிருந்து நம்மளை தற்காத்து கொள்வதற்காகவும் ரொம்ப சிரமமான காலகட்டங்களிலே நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவளும், அதே மாதிரி பகை முடிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இந்த கிராத வாராகியை வழிபாடு செய்தால் அவர்களின் பகைவர்கள் தவிடு பொடியாகிவார்கள். இந்த வாராகியை கிராம்பு மாலை சாற்றி வழிபாடு செய்வது சால சிறந்தது. அதே மாதிரி இந்த கிராத வாராகி அக்னி ஜுவாலையுடன் கூடிய கிரீடமும் நாகபாசமும் உலக்கை கத்தி கபாலத்துடன் காட்சி அளிக்கக்கூடிய அன்னையாகவும் திரிநேத்திரத்துடன் சிகப்பு பட்டாடை உடுத்தியவளாகவும் சில தியான ஸ்லோகம் அம்பாளை திகம்பரியாகவும் வர்ணிக்கிறது. அது மட்டுமல்லாமல் அன்னை கிராத வாராகி என்று நாம் வழிபாடு செய்யக்கூடிய அன்னை வாராகி இடத்திலே நாம் எவ்வாறான சூழ்நிலையில் இருந்தாலும், உயிர் போகக்கூடிய தருவாயிலே இருந்தாலும் அதை காப்பாற்றக்கூடிய, அங்கிருந்து நம்மளை ரட்சிக்கக்கூடிய அரும்பெரும் செயல் செய்யக்கூடியவள் கிராதவாராகி. பொதுவாக இந்த வாராகியை கானகத்திலும் வனத்திலும் பூஜை செய்வார்கள் சித்தர்கள், மகான்கள், உபாசக மக்கள். பொதுமக்கள் அதிகம் இல்லாத இடங்களிலே, இயற்கை எழில் சூழ்ந்து இருக்கக்கூடிய பகுதியிலே இந்த வாராகியை வழிபாடு செய்வார்கள். பொதுவாக அன்னை வாராகி கிராத வாராகியின் உபாசனை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு ஆழ்நிலை தியானத்திலே இருக்கும்போது நிஜ ரூபத்திலே வராகரோட தரிசனம், அதாவது நிஜ பன்றி, காற்றுப்பன்றியோ மற்ற பன்றிகளோட காட்சிகள் கிடைக்கும் என்று குருநாதர் சொல்லி கேட்டிருக்கிறேன். ஆகையாலே இந்த கிராத வாராகியின் ஜபமும் பூஜையும் யார் செய்தாலும் அவர்களுக்கு அம்பாள் வராக ரூபத்திலே காட்சி கொடுப்பதாக பெரிய மகான்கள் மற்றும் குருமார்கள் சொல்லி அடியனுக்கும் அதை கேட்டிருக்கிறேன். இந்த கிராத வாராகி பெரும்பாலும் வனத்திற்கு மையத்திலே அமைந்திருப்பாள். வனத்தில் மட்டுமல்லாமல் மலையடிவாரத்திலும் அமைந்திருக்கக்கூடிய திருவாலயங்கள் இரண்டு மூன்று இருக்குது. அதிலும் ஒன்று திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனாமரத்தூர் என்று சொல்லக்கூடிய இடத்திலே இந்த கிராத வாராகிக்கென்று தனி கோவில்கள் இருக்கிறது. அதிலும் ஞாயிற்றுக்கிழமையில் விசேஷமான பூஜைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் யாரெல்லாம் இந்த கிராத வாராகி திருஷ்டி தோஷத்திலே இருக்கக்கூடியவர்கள் அங்கு சென்று அன்னையிடம் ஒரு முழு தேங்காவை வைத்து பூஜை செய்து எடுத்து வந்து நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய ஸ்தலங்களிலோ இல்லங்களிலோ நீங்கள் வைத்தீர்களானால் நிச்சயமாக இந்த திருஷ்டி தோஷத்திலிருந்து விமோச்சனம் பெறும். அது மட்டுமல்லாமல் இந்த கிராத வாராகியை வழிபாடு செய்யும் போது சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு போன்ற கிழங்கு வகைகளை அன்னைக்கு இஷ்டமாக இருக்கக்கூடிய கிழங்கு வகைகளை நைவேத்தியம் செய்வது. அது மட்டுமல்லாமல் மஞ்சள் கிழங்குகள் மாலை அணிவிக்கிறது, இதெல்லாம் அன்னைக்கு மிகவும் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் பீட்ரூட் என்று நாம் சொல்லப்படக்கூடிய காய்கறியை நல்ல கொதிக்கிற பொங்கல் பானையிலே இந்த பீட்ரூட் என்ற சொல்ல காய்கறியை சேர்த்து அந்த சமையல் செய்த பாத்திரத்தை மாற்றாமல் அந்த வெதுவெதுப்பு சுதுத்தன்மையோடு எடுத்துகிட்டு வந்து நைவேத்தியம் செய்து இந்த கிராத வாராகியை யார் வழிபாடு செய்தாலும் அவர்களுக்கு திஷ்டி தோஷம், சத்ரு தொல்லை வாழ்நாளிலே ஏற்படவே ஏற்படாது. எவ்வாறு ஒரு புதிய தொழில் ஸ்தாபனம் ஆரம்பிச்சிருப்போம், சின்ன சின்ன கடைகளெல்லாம் நல்லா போகும், நம்ம கடைகள் சரியாக விடாது. நம்மிடம் பணி செய்திருப்பார், அவர் ஒரு தனி கடை வச்சிருப்பார், அவர் நல்லா இருப்பார். நல்ல கார் வாங்கியிருப்போம், அந்த கார் வந்து எதிர்பாராத விதமாக அடிப்போம். எல்லா செயல்களுமே நெருங்கி முடிகிற மாதிரி இருக்கும், டக்குன்னு அது நின்றுடும். ஆக இது எல்லாம் எதனால் நடக்குதுன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய தீய திருஷ்டி மற்றும் தீய எண்ணம் கொண்டவர்களோட தாக்குதல். ஆக இதிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னா இந்த கிராத வாராகி என்று நாம் அழைக்கக்கூடிய அன்னை வனவராகியை நமஸ்காரம் செய்து அவளுக்கு பூஜை செய்து பானகம் வைத்து வழிபாடு பண்ணுறது பெரிய ஆசீர்வாதம். அது மட்டும் இல்லாமல் முழு தேங்காவை அவளிடத்திலே வைத்து அந்த தேங்காவை பெற்று வந்து ஆலயத்திலிருந்து பெற்று வந்து நாம் இல்லத்திலேயோ நம் அலுவலகத்திலேயோ வைக்கும்போது பெரிய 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 ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைப்பது மட்டுமல்லாமல் நம்மளை கெடுக்க வேண்டும், நம்மளை பார்த்து பொறாமைப்பட்டு நம்மளோட வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நம்மளை விட்டு தானாக விலகி செல்வார்கள். எந்த காரணமும் இல்லாமல் அவர்கள் விலகி செய்வாங்க. நிச்சயமாக அது நல்லது. Prevention is better than cure என்று சொல்வார்கள். அதனால் வரும் முன் காப்பதை விட பெரிய சால சிறந்து எதுவுமே கிடையாது. நம்மளை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பழகக்கூடியவர்களோட உறவை தவிர்ப்பது சால சிறந்து. அந்த வேலையை அப்பழுக்கில்லாமல் அன்னை அவள் நிச்சயமாக நமக்கு செய்து கொடுப்பாள். ஆகையால் தவறான ஒரு நண்பர்களுடன் இருப்பதை விட தனிமையில் இருப்பது எவ்வளவு மேல். இந்த கிராத வாராகிய வழிபாடு செய்தீர்களானால் நம் முன் மாயை பிம்பத்தோடு நம்மளோடு பழகி கொண்டிருப்பவர் அனைவரும் நம்மளை விட்டு விலகி விடுவார்கள். நல்லவர்கள் நம்மளுடன் நிலைத்திருப்பார்கள். நிலைத்திருக்கக்கூடிய நல்லவர்களே நமக்கு மிக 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 போதுமானவராக இருப்பார்கள். ஆக தீய எண்ணங்களோடு நம்மளோடு பழகுபவர்களை தவிர்ப்பது இந்த அன்னையின் விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தை முன்னே அன்னை காத்து விடுவாள். அந்த வேலையும் இந்த கிராத வாராகி நமக்கு செய்து கொடுக்கிறாள். அதனால் இந்த கிராத வாராகி வனம் வனம் சார்ந்த பகுதியிலே வழிபாடு செய்யுங்கள். வனம் சார்ந்த பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய வனவராகியின் கோவில்கள், கிராத வாராகியின் கோவில்களை தரிசனம் செய்யுங்கள். அன்னை இடத்திலே ஒரு தேங்காயை வைத்து கொண்டு வந்து அதை உங்கள் இல்லங்களை அலுவலகத்தில் செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்வு வளம் பெறும். தேவையில்லாத நாம் அழிந்துவிட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களிடம் இருந்து நம்மளை அம்பாலே விலக்கி வைப்பாள், வாழ்க்கையில் வெற்றி பெற வைப்பாள். ஓம் நமோ வாராகி.